Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இந்தியாவில் இணைய சேவையின் வேகத்தை மேம்படுத்துவதற்காக அதிநவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை இஸ்ரோ விரைவில் விண்ணில் செலுத்த இருக்கின்றது. தகவல் தொடர்பு, வழிகாட்டுதல் மற்றும் தொலையுணர்வு செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணில் நிலைநிறுத்தி வருகின்றது. இவை P S L V, G S L V, L V M three ஆகிய ராக்கெட்டுகள் மூலம் விண்ணில் செலுத்தப்படுகின்றன. இந்தியாவில் இணைய சேவையின் வேகத்தை மேம்படுத்துவதற்காக ஜிசாட் என் டூ என்ற அதிநவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை இஸ்ரோ விண்ணில் செலுத்த முடிவெடுத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் எலன் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கான் நைன் ராக்கெட் மூலம் விரைவில் விண்ணில் செலுத்தப்பட இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் கூறுகையில், ஜிசாட் என் டூ சுமார் நான்காயிரத்து எழுநூறு கிலோ எடையுடையது. இதன் ஆயுட்காலம் பதினான்கு ஆண்டுகளாகும். இது குறைந்தபட்சம் நூற்று எழுபது கிலோமீட்டர் தூரமும் அதிகபட்சம் முப்பத்து ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவும் கொண்ட புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட இருக்கிறது. இப்பொழுது இந்தியாவால் அதிகபட்சம் நான்காயிரம் கிலோ வரை எடை கொண்ட செயற்கைக்கோள்களை மட்டுமே விண்ணில் செலுத்த முடியும். ஆனால் ஜிசாட் என் டூ அதைவிட கூடுதலான எடை கொண்டதாக இருப்பதால் இந்த செயற்கைக்கோளை விண்ணில் ஏவ அமெரிக்க நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. ஃபால்கான் நைன் ராக்கெட் மூலம் விரைவில் ஜிசாட் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்படும். இதற்கான முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இத்திட்டம் வெற்றியடைந்தால் இந்தியாவின் வடகிழக்கு பிராந்தியங்கள் உட்பட அனைத்து பகுதிகளிலும் வினாடிக்கு நாற்பத்தி எட்டு ஜிபி என்ற வேகத்தில் பிராட்பேண்ட் சேவை கிடைக்கும் என்று இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்தனர்.